பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியான, டேஸ்டியான, ஹெல்த்தியான, கலர்ஃபுல்லான மினி கொழுக்கட்டை வந்து நம்ம செய்ய போகிறோங்க. நம்மளுடைய குழந்தைங்களாம் ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் டைமில் இந்த மாதிரி கொழுக்கட்டைகளை செஞ்சு நீங்கள் கப்பில் போட்டு கொடுத்து பாருங்கள், அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த கலர்ஃபுல்லான கொழுக்கட்டை எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே Facebook, Instagramல நம்ம foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கலர்ஃபுல்லான கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருட்கள்: 3 கப்பு அரிசி மாவு, தேங்காய் துருவல் 1 கப்பு, சின்ன வெங்காயம் 1 கப்பு, 2 கேரட்டு, 1 பீட்ரூட்டு, 1 கப்பு முருங்கைக்கீரை, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் உடைச்ச உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, 10 வரமிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, சிறிதளவு கொத்தமல்லி இலை, தேவையான அளவு தூளுப்பு. கலர்ஃபுல்லான கொழுக்கட்டை அப்படிங்கும்போது ஏதாவது ஃபுட் கலர் சேர்த்துவோம்னு நினச்சிக்காதீங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் வச்சு தான் செய்ய போகிறோம். carrot kolukattai, beetroot kolukattai, அது மட்டும் இல்லைங்க முருங்கைக்கீரை கொழுக்கட்டை, இந்த மூணுமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமாங்க. கேரட் கொழுக்கட்டைக்கு எடுத்து வச்சிருக்கிற கேரட்டை கழுவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது பீட்ரூட்டும் நம்ம தோலெல்லாம் சீவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது முருங்கைக்கீரை எடுத்திருக்கோம். இது கழுவி தான் எடுத்திருக்கோம். இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சிறிதளவு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம கேரட்டு, பீட்ரூட்டு, முருங்கைக்கீரை மூணுமே அரைச்சி எடுத்தாச்சுங்க. மாவும் ரெடியாக இருக்குது. இந்த மாவை ஒரு பெரிய Bowl இல் சேர்த்துட்டு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி கலர், ஒரு மாவுக்கு வந்து கேரட்டு, ஒரு மாவுக்கு வந்து பீட்ரூட்டு, ஒன்றுக்கு வந்து முருங்கைக்கீரை, இந்த மூணுமே போட்டு சிறிதளவு உப்பு சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா உருட்டி வைக்கலாம். இந்த மாவு வந்து இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். ரொம்பவே சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த டைமில் மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சிடலாம். காயாமல் இருக்கும், கையில் ஒட்டாமையும் வரும். அதுக்காக கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுருக்கோம். இப்போ பீட்ரூட் மாவும் பிசைஞ்சாச்சு. இது மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சிடலாம். இப்போ நம்ம 3 மாவுமே ரெடி ஆகிடுச்சுங்க. கேரட்டு, பீட்ரூட்டு, முருங்கைக்கீரை 3 மாவுமே நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சாச்சு. இதில் வந்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. கையில் வந்து இது ஒட்டும், அதனால் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம ரவுண்டாவோ அல்லது நீளமாவோ அல்லது ஓவல் ஷேப் எது வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். ஆனால் குட்டி குட்டியாக இருக்கணும், அப்போ தான் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த குட்டி குட்டியான மினி கொழுக்கட்டைக்கு தேவையான உருண்டைகளை நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை ரொம்ப குட்டி குட்டியாக எடுத்துக்கலாம். நமக்கு எந்த சைஸ் வேணுமோ உருட்டலாம். நம்ம குழந்தைங்களுக்குன்னா அழகாக குட்டி குட்டியாக இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக உருட்டிட்டு நம்ம ஸ்டீமர் பிளேட்டு, நம்ம ஸ்டீமரில் தான் வேக வைக்க போகிறோம், அந்த பிளேட்லேயே இதை நம்ம வச்சிடலாம். அடுத்தது பீட்ரூட் மாவு. இப்போ நம்ம கேரட்டும் பீட்ரூட்டும் உருண்டை பிடிச்சாச்சு. அடுத்தது முருங்கைக்கீரை கொழுக்கட்டைக்கு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ 3 கலர்லேயும் இருக்கிற கொழுக்கட்டைகளை நம்ம பிடிச்சி வச்சாச்சு. சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சாச்சு. இப்போ இதை வந்து ஸ்டீமர் பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கணும். அதுக்காக அடி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இது ஒன்று மேலே ஒன்று வச்சு மூடி போட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம்.
கொழுக்கட்டைகளை அடுப்பில் வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம். கொழுக்கட்டைகள்லாம் நல்லா வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ வெந்த கொழுக்கட்டைகளை நம்ம ட்ரேவை தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். நம்ம வடை சட்டி வச்சு இதை தாளிச்சுக்கலாம். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்தியாச்சு. கடுகு சேர்த்தினோடனே நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக எடுத்து வச்சுருக்க வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டையில் ஆல்ரெடி உப்பு இருக்குது, அதனால் இந்த வெங்காய தாளிப்புக்கு வந்து சிறிதளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வேக வச்ச கொழுக்கட்டைகளை சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டைகளுக்கு மேலே நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். தேங்காய் போட்டோடனே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஹெல்த்தியான கலர்ஃபுல்லான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டு குழந்தைங்க காய்கறி சாப்பிட மாட்டேங்கிறாங்க, கீரை சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கொழுக்கட்டைகளாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கக்கூடிய கலர்ஃபுல்லான ஹெல்த்தியான கொழுக்கட்டை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.